சாதாரண துர்கை அம்மன் கனகதுர்கம் பெயரும் கனக எல்லாம் ஒரே பொருள் ஸ்ரீ கனக துர்கை அம்மன் ஆலயம் நம்பர் டென் சுப்பிரமணிய நகர் பழைய பல்லாவரத்துல அதுவும் சென்னையில் இருக்கிற இந்த கோயில் ரொம்பவே விசேஷமான கோயில் இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் இப்ப ரீசன்டா நடந்திருக்கு இந்த ஆலயத்துல அருள் பாவிக்கும் ஸ்ரீ அபீத குஜாம்பால் சமேத அருணாச்சலேஸ்வரர் தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சோழ மன்னரால் ஸ்தாபிதம் செய்து பூஜிக்கப்பட்டவர் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் கிரிவலம் வந்து அன்னதானம் நடைபெறுவது இந்த கோயிலோட மிக சிறப்பான விஷயம் இந்த மலையின் முன்பு ஒரு காலத்துல பைரவ சித்தர் அப்படின்றவர் கனகதுர்கையை தவ வழிபாடு செய்து ஆராதித்து வந்த சமயத்தில் தவ இடையூறு காரணமாக ஸ்ரீ கனகதுர்கையிடம் வேண்ட அம்பிகையானவர் தனது இரு கண்களில் வலது கண்ணில் இருந்து கேதுவையும் இடது கண்ணில் இருந்து ராகுவையும் தோன்று பைரவ சித்தரின் தவத்திற்கு பாதுகாப்பாக இருக்க ஆணை செய்தார் பைரவ சித்தரும் தவம் சித்தி அடைந்து ஜீவமுக்தி அடைந்தார் அதன் பலனாக ஸ்ரீ பைரவ சித்தர் நினைவிடமாக ஸ்ரீ சக்கர பூர்ணமேரு பிரதிஷ்டை செய்த நவாவரண பூஜை நடைபெறுகிறது நாகவல்லி நாககன்னி சமேத ஸ்ரீ மங்கள விஸ்வரூப ராகு பகவான் ஸ்ரீ மங்கள ஞான கேது பகவான் இவர்களை அழைத்து இங்கு வரும் பக்தர்களுக்கு கால சர்வதோஷம் என்று சொல்லக்கூடிய ஜாதகத்தில் ராகு கேது பரிகார பூஜையை ஏற்று அனுகிரகம் செய்து ஆசி புரிந்தால் அன்னை ஸ்ரீ கனகதுர்க்கை இந்த கோயில்ல நிறைய பூஜைகள் நடத்துறாங்க இந்த விஷயம் அனைத்து தேவ பிரசனத்தில் தெரிந்ததால் இங்கு அன்பவர்கள் ஒன்று கூடி ஆலயம் அமைத்து ஆகம முறைப்படி மூன்று விநாயகர் ஒரு சேர ஆலயத்தில் காட்சி தருவது மேற்கு முகம் நோக்கி பைரவருடன் காட்சி தருவது பித்ரு தோஷம் நீங்கி அம்மாவாசையில் பித்ரு லிங்க பூஜை பக்தர்களை தங்களது பாலாபிஷேகம் செய்வது சஷ்டேஷ்ட பூர்த்தி சஷ்டிய பூர்த்தி பூர்ணா அபிஷேகம் இந்த கோயில நிறைய பூஜைகள் நடத்துறாங்க இந்த கோயிலோட மூன்றாவது கும்பாபிஷேகம் இப்ப நடந்திருக்கு नादात्मा सकलाकल प्रभुरश भट्टारका तस्दंडज विष्णुवासव विधिश्रीकंडद्रास्तथ तंत्रावतारको मुनिवरो दूर्वासना गुर अग्रा किलश्वर परशिवस्त शिव नादात्मा सकलाकल प्रभुरश भट्टारका तस्दंडज विष्णुवासव विधिश्रीकंडद्रास्तथा தந்திரானாம் அவதாரகோ முனிவரோ தூர்வாச நாமா குரு கலியுகத்திலே கண்கண்ட தெய்வமாக விளங்குபவள் அன்னை ஸ்ரீ அம்மன் சிவபெருமானாகியதான இறைவனுக்கு நான்கு விதமான உபயோக நிலைகளிலே இருந்து நம்மை அருளாட்சி செய்பவள் அன்னை அம்மன் போகே பவானி புருஷேபி விஷ்ணு குரோதேஜ காளி சமரேஜ துர்கா என்று சொல்லக்கூடிய நமக்கு நம்மிடம் இருக்கின்றதான எதிரிகளிடமிருந்து எதிர்ப்புகளிடமிருந்து வியாதிகளிடமிருந்து நோய் நொடி முதலியான கேடுகளிலிருந்து நம்மை காக்கும் கடவுளாக அன்னை ஸ்ரீ அம்மன் விளங்குகிறாள் அந்த அம்மன் நாம் குடியிருக்கின்ற சென்னை பழைய பல்லாவரம் சுப்பிரமணிய நகர் பகுதியிலே அமைந்திருக்கின்ற பொன் குளம் என்று சொல்லக்கூடிய ஒரு தடாகத்தினுடைய கரையிலே அம்மன் துர்கை அம்மனாக சாதாரண அம்மன் அல்ல கனக துர்கையாக ஏன்னா குளமும் பொன் குளம் அம்மனுடைய பெயரும் கனக துர்க்கை கடகம் பொண்ணு ஸ்வர்ணம் எல்லாம் ஒரே பொருள்தான் அப்படி தங்கமயமான சரீரத்தோடு புலி வாகனத்தின் மேலே அம்மன் துர்கை அம்மன் அமர்ந்து அருளாட்சி செய்கின்றால் அதோடு மட்டுமல்லாமல் எத்தனையோ ஆயிரங்காலத்துக்கு முன்பு ஏற்பட்டதான திருவண்ணாமலை தரத்திலே வீட்டிருக்கின்ற சிவபெருமான் அண்ணாமலையாரும் உண்ணாமலையோடும் நம்முடைய இந்து சமூகத்திலே இருக்கின்ற அறுவகை சமய கடவுள்களாகிய விநாயகர் முருகன் சூரியன் நவகிரகம் துர்கையம்மன் மகாவிஷ்ணு ஆஞ்சநேயர் மற்றும் பல தெய்வங்களை உள்ளடக்கிய குரு சுவாமிகள் சாய்பாபா மற்றும் வாராகி அம்மன் ஸ்ரீ காஞ்சி சங்கராச்சாரியார் ஆகியதான சந்திரசேகரந்திர சரஸ்வதி சுவாமிகள் முதலிய அனைத்து தெய்வங்களும் புடை சூழ அன்னை இங்கு வீட்டிலிருந்து வருகின்ற பக்தர்களுக்கு எல்லாவிதமான நன்மையும் வாரி வழங்கி வருகிறாள் அந்த அம்மனுக்கு இன்று தினம் நடத்தப்பட்ட மிகச் சிறந்ததான ஒரு வைபவம் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் என்பது தெய்வத்தினுடைய அருள் சக்தியை குவித்து செய்கின்றதான அபிஷேகம் கும்பாபிஷேகம் மற்றமிழ் தாமரை மாது நல்லாளுடன் ஒட்டி இருந்த உபாயம் அருகிலர் விட்ட எழுத்தை விடாத எழுத்துடன் கட்டவல்லார் காக்க வல்லாரே என்ற திருமூலருடைய திரு மந்திரத்தினுடைய தன்மைக்கு இணங்க இரண்டு வழியாக அவ்வுண்டு செவ்வுண்டு என்று சொல்லக்கூடியதான அகாரத்தையும் சகாரத்தையும் மாற்றுக்கொண்ட மூல மந்திரத்தை கொண்டதான ஹோமங்கள் எல்லாம் யாகங்கள் எல்லாம் செய்விக்கப்பட்டு சைவாகம முறைப்படி ஸ்ரீ கடகபுரியம்மனுக்கு ஒன்பது குண்டங்களும் சிவபெருமான் அண்ணாமலையார் உமையம்மை உண்ணாமுலையம்மை உள்ள விநாயகர் முதலியான தெய்வங்களுக்கும் தனித்தனியாக யாகசாலைகள் குண்டங்கள் எல்லாம் போட்டு இங்கு முப்பத்தி ஆறு சிவாச்சாரியார்களை கொண்டு இந்த மகா கும்பாபிஷேகம் நிகழ்த்தப்பட்டது மிக சிறப்பு வாய்ந்தது காண கிடைத்திருக்கரியது அதிலும் குறுகிய காலத்திலே இந்த இடத்திலே ராஜகோபுரம் நிறுவி அந்த ராஜகோபுரத்துக்கும் சேர்ந்து இன்று இதனும் மகா கும்பாபிஷேகம் நிகழ்த்தப்பட்டது இதை கண்ணுக்கு தெரியாமல் நம்மளுடைய உணர்வுகளாலே உணரப்படுகின்றதான சிவாச்சாரியர் ஆகியதான பரமேஸ்வர சிவாச்சாரியார் அவர்களுடைய அருளாசியின் வண்ணம் அவருடைய குமாரர் சரவண சிவாச்சாரியாரும் அவருடைய தோற்றல்களும் அவர்களுடைய ஒருங்கிணைந்த உறவினர்களும் மற்றும் ஆதிசைவ சமூகத்தைச் சேர்ந்த பெருமக்களும் இங்கு தென்வந்தராக இருந்து விற்கின்ற திரு வெங்கடேசன் அவர்கள் திரு ரவி அவர்கள் முதலியதார்கள் எல்லோரும் தன்னுடைய குடும்பத்தோடு இந்த இடத்திலே வந்து அந்த கும்பாழ்வேகத்தை சிறந்த முறையில் செவ்வனே நிகழ்த்தி இருக்கிறார்கள் இதை காணரும் இந்த அம்மனுடைய பிரசாதத்தை பெறுகின்ற திருக்கோயிலுக்கு வருகின்ற அனைத்து மக்களுக்கும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் இந்த நாட்டிலே அருளாட்சி செய்ய அன்னையனுடைய திருவருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு வாய்ப்புக்கு நின்று பாராட்டி நிறைவு செய்கிறேன்